தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த பதினைந்தாவது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வளருவதற்கு, நாம் தேவனோடு கூட நெருங்கிய உறவிலே வாழ்வதற்கு ஆவிக்குரிய வறட்சிகளை நம்மை விட்டு களைந்து போடுவது மிகவும் இன்றியமையாத ஒன்றாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த ஆவிக்குரிய வறட்சி முதல் நிலையிலே இருக்கிற விசுவாசிகளை மாத்திரமல்ல, நன்கு தேறினவர்களை கூட சில நேரங்களிலே தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பாருங்கள், ஏதாவது ஒரு சோதனைகள் நம்மை சூழும் போது, நம்மளால் தாங்க முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நம்மை சூழும் போது, சில நேரங்களில் பாரங்கள் நம்மை அழுத்தும் போது நாம் ஜெபிக்கிறதை விட்டு விடுகிறோம். நம்ம ஆண்டவரோடு கூட உள்ள அந்த நெருங்கிய உறவை நாம் விட்டு விடுகிறோம். சில மறைமுகமான பாவங்கள் நம்மை தொடர்ந்து கொண்டிருக்குமானால் அது நம்மை தேவனிடத்திலிருந்து பிரி பிரித்து விடும். ஒரு பரிசுத்தவான் சொன்னார், பாவம் செய்கிறவன் ஜெபிக்க மாட்டான், ஜெபிக்கிறவன் பாவம் செய்ய மாட்டான் என்கிறதாக. அப்படியானால் நம்ம என்னதான் ஆலயத்துக்கு வந்து நம்ம எல்லார் முன்பதாகவும் ஆராதனை செய்வது போல நடித்தாலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு பாவ காரியம் நம்மை சூழ்ந்திருக்குமானால் நாம் தேவனோடு கூட நெருங்குவது ரொம்ப கடினமான காரியம். நம்ம எல்லாரு கூடயும் சேர்ந்து ஜெபிப்போம், ஆனால் நம்மளால் தனி ஜெபத்தில் ஆண்டவரோடு கூட தரித்திருக்கவே முடியாது. அப்போ நம்ம இந்த மாதிரியான பாவ சூழ்நிலைகள் ஆவிக்குரிய வறட்சியை ஏற்படுத்தி விடுகிறது. சில நேரங்களில் சில ஆவிக்குரிய தாக்குதல்கள், சத்துருவானவனால தாக்கப்படுகிற சில அனுபவங்களிலே நம்மை ஆவிக்குரிய வறட்சிக்கு நேராக கொண்டு போகிறதை நாம் பார்க்க முடியும். சில சோதனை காலத்தை தேவனே அனுமதித்திருப்பார். நமக்கான பரீட்சையான சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகளிலே சில நேரங்களிலே நம்முடைய இருதயங்களிலே கேள்வி எழுவதுண்டு. உண்மையாகவே நான் தேவனோடு கூட இருக்கிறேனா, தேவன் என் அருகிலே தான் இருக்கிறாரா என்கிறது போல நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையிலே எழுகிறது உண்டு. பாருங்கள், தாவீதை குறித்து வேதம் இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் நாற்பத்தி ரெண்டிலே தாவீது முன்பெல்லாம் ஆலயத்துக்கு போய் வருகிறவர்களுடைய கூட்டத்தோடு மன மகிழ்ச்சியோடு கூட சென்று ஆண்டவரை ஆராதித்து வந்தவர். ஆனால் இன்றைக்கோ தாவீது எருசலேமிலிருந்து மிக தொலைவிலே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, சவுலால துரத்தி விடப்படுகிற சூழ்நிலைகளில் அவர் வனாந்தரமான இடங்களில் காடுகளிலே போய் ஒளித்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை. சில நேரங்களில் பெலிஸ்தருடைய தேசத்தில் கூட அவர் மறைந்து ஒளிந்து வாழ வேண்டிய சூழ்நிலை. அப்போதுதான் தாவீது இப்படியாக சொல்லுகிறார், நான் யோர்தானிலும் எர்மோன் மலைகளிலும் இருந்து ஆண்டவரே நான் உம்மை நினைக்கிறேன். நான் முன்பெல்லாம் பண்டிகைகளை ஆசரிக்கிற ஜனங்களோட கூட எருசலேம் தேவாலயத்துக்கு போய் வருவேனே, அதை இப்போ நினைச்சாலும் என் உள்ளம் ஏங்குகிறது என்று சொல்லி தாவீது அங்கலாய்க்கிறதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, முன்பெல்லாம் நான் எப்படி ஆராதிப்பேன், முன்பெல்லாம் நான் எப்படி தேவ பிரசன்னத்தில் நிரம்புவேன், முன்பெல்லாம் நான் எப்படி ஜெபிப்பேன், முன்பெல்லாம் நான் எப்படி ஊழியம் செய்தேன், ஆனால் இப்பொழுது என்னால் செய்ய முடியவில்லையே, இப்பொழுது என்னால் அந்த தேவ பிரசன்னத்தை அனுபவிக்க முடியவில்லையே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்களானா, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய ஆவிக்குரிய வறட்சியை ஏற்படுத்துகிற சூழ்நிலைகளை இனம் கண்டு கொள்ளுங்கள், அதை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அதை அடையாளம் கண்டு கொண்ட பின்னர் அதற்கு நேராக, அதற்கு விரோதமாக நீங்களே போஸ்ட் செய்ய ஆரம்பியுங்கள். பாருங்க, இதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். ஜெபிக்க முடியலைனாலும் ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆரம்பத்தில் மிக கடினமாக இருக்கும், ஆனால் போக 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 ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை நிரப்புகிறதை நீங்களே அறிந்து கொள்வீர்கள். வேதத்தை வாசிக்க ஆரம்பிங்கள். முதல்ல வாசிக்க முடியாதுதான், ஆனால் ரெண்டு நாள் மூணு நாள் ஐந்து நாள்னு போகும்போது உங்களை அறியாமலே ஒரு தேவ வல்லமை, ஒரு தேவ பிரசன்னம் உங்களை ஆட்கொள்ளுகிறது நீங்கள் உணர முடியும். அப்படியானால் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி. இந்த புதிய நாளில் ஆண்டவரே, இந்த உம்முடைய புதிய கிருபையும் தேவ சமாதானமும் எங்கள் இருதயங்களை ஆளுகை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் செய்கிற எல்லா வேலைகளிலும் ஆண்டவரே, நாங்கள் செய்கிற எல்லா பிரயாசங்களிலும் உம்முடைய நிறைவான ஆசீர்வாதம் ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக பாதுகாவல் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று நாங்கள் கற்றுக்கொண்டது போல எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் முன்னேறி செல்ல முடியாதபடி, ஆண்டவருக்குள்ள வளர முடியாதபடி தடுக்கிற சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், ஆவிக்குரிய வறட்சியான சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் இனம் கண்டு கொண்டு ஆண்டவரே அதிலே நாங்கள் ஜெயம் எடுக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் இன்னும் உம்மை கிட்டி சேர நெருங்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய நாளில் ஒரு புதிய கிருபையை சமாதானம் உங்களை ஆட்கொள்வதாக. ஆமென்.